சென்னிகுளம் இதோ ஆடுகளத்தில் வாங்க வாங்க. அனைவரும் கரகோஷம் கொளுத்தி அணியை வரவேற்கவுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதோ சென்னிகுளம் அணியினரும் ஆடுகளத்தில் இறங்கிவிட்டார்கள். நன்றி நன்றி. இதனை அடுத்து ஆட இருக்கும் அணியினர் கங்குநாங்கினர் நமச்சியாபுரம் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
நன்றி.
கங்குநாங்கினர் நமச்சியாபுரம். இதனை தொடர்ந்து ஆட இருக்கும் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய இரு அணிகளுக்கும் நன்றி. இப்போது அணி நிர்வாகிகளுக்கு நினைவு பரிசு வழங்க மன்ற உறுப்பினர் நவீனும் செவலூர் அணியினுடைய நிர்வாகி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். செவலூர் அணியின் நிர்வாகி அவர்கள் அன்போடு மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நிர்வாகி செவலூர் நிர்வாகி அவர்களுக்கு மன்ற உறுப்பினர் நவீன் அவர்கள் நினைவு பரிசை வழங்குகிறார். கைதட்டுங்க. அடுத்ததாக சென்னிகுளம் அணிக்காக நினைவு பரிசை வழங்க
ஹலோ. கௌதம் கௌதம்
அவர்களுக்கு ஜெயக்குமார் அவர்களுக்கு மன்ற உறுப்பினர் காளிதாஸ் ரெட்டி அவர்கள் நினைவு பரிசு தென்னங்கன்றை வழங்குகின்றார்கள். நல்லா போட்டோ எடுங்கப்பா, பிறகு மண்டை தெரியல. இப்பொழுது செவலூர் அணி மற்றும் சென்னிகுளம் அணி இரண்டு அணி வீரர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அவர்களுடன் வந்த பார்வையாளர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. மைக்க இப்படி எடுத்துட்டோம்னா அதான் நமக்குள்ள கோடு. ஏய் ஏய் மண்டையா தள்ளி விட்டுட்டு போயிடாத, இங்க வா வா வா.
ஹலோ. இத்தருணத்தில் நாங்கள் உங்களுக்கு ஒரு முக்கிய விதிமுறையை ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். எக்காரணம் கொண்டும் மது அருந்தி விளையாடும் வீரருக்கு கண்டிப்பான முறையில் அணியில் இடமில்லை. அது வீரரை மட்டுமல்ல உங்களது அணியின் நலனையும் பாதிக்கும் என்பதால் மது அருந்தி விளையாடும் வீரருக்கு எக்காரணம் கொண்டும் கண்டிப்பாக இடம் கிடையாது. அவ்வீரர் உடனடியாக தகுதி நீக்கம் செய்யப்படுவார் என்பதை எங்களது மன்றம் இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறது. Toss win by First raid Chennikulam number 269. Sevalur அணிக்காக சந்திரமோகன் சந்துரு 09.
கங்கனாங்கன டீம் மேனேஜர் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும்.
சென்னிகுளம் அணியிலிருந்து NRM number 28. Point எடுத்துறனா NRM. 10 number 10. Raid out. Chennikulam அணிக்கு ஒரு வெற்றி புள்ளிகள். Third raid do or die, செய் அல்லது செத்து மடி. ஒரு வெற்றி புள்ளி செவலூர் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளிகள். சந்துரு 09 சூப்பர் வெற்றி புள்ளி. ஒரு வெற்றி புள்ளிகள் செவலூர் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளிகள். எச்சரிக்கை. 10 செவலூர் அணியிலிருந்து 10 பத்மநாதன். அருமையான அருமையான பிடி. ரைட் அவுட் சென்னிகுளம் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளிகள்.
இரண்டு அணியினரும் சம புள்ளிகளை பெற்றுள்ளார்கள். 2-2.
சந்துரு 09 செவலூர் அணியிலிருந்து. ஜஸ்ட் மிஸ்ஸுப்பா, ஜஸ்ட் மிஸ்ஸு. ரைடர் அவுட். தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்கப்பா, தூக்கி விடுங்க. சென்னிகுளம் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளிகள். சூப்பர். செவலூர் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளிகள்.
இரண்டு அணியினரும் பெற்றுள்ள புள்ளிகள் 3. இரண்டு அணியினரும் 3-3 புள்ளிகளை பெற்றுள்ளார்கள்.
அருணு அருணு ஓ அருணு கொஞ்சம் தள்ளி. Right, okay. ஓ முகம் அழகாக தெரியுது மாப்பிள்ள. ஈச்சி 1, 2 புள்ளிகளை இரண்டு அணிகளும் 1-1. நீயா நானா 4-4 பார்க்கலாம் பாரு. இதோ 2 பாயிண்ட். அண்ணா மாப்பிள்ள மாப்பிள்ள சுற்றி 6 பேர் நிற்காங்க, அனைத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அமைதியா இருங்க. எல்லாம் நாம தான். மேலும் ஒரு புள்ளியை பெற்று சென்னிகுளம் 5, செவலூர் 6. ஒரே ஒரு புள்ளி, ஒரே ஒரு புள்ளி. மேலும் ஒரு புள்ளியை தனது அணிக்காக பெற்றுள்ளார் சஸ்வான் பாஸ், செவலூர் பாஸ்.
இரண்டு அணிகளும் ஆடுகளத்தில் அனல் பறக்க ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இரண்டு அணிக்கும் உள்ள வெற்றி புள்ளிகள் 2-2. சென்னிகுளம் 5, செவலூர் 7. சென்னிகுளம் அணியின் வீரர் மாப்பிள்ளை 269 தனது அணிக்கு ஒரு புள்ளியை பெற வேண்டும் என்ற நோக்கில் ஈச் 1. இரண்டு அணிக்கும் ஒரு புள்ளி. 6-8. மீண்டும் இரண்டு புள்ளிகளை மேலும் பெற்று சென்னிகுளம் 6 செவலூர் 10 புள்ளிகளுடனும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. இருங்க, வெளியே போன அப்புறம் போங்க, அவசர அவசரமாக போக வேண்டாம். மேலும் தனது அணிக்காக 1 + 2 3 புள்ளிகளை பெற்று சென்னிகுளம் 14, மன்னிக்கணும், செவலூர் 14, சென்னிகுளம் 6. தனது அணியை பலப்படுத்துவதற்காக பேச்சுவார்த்தை நடத்தி எப்படி வெற்றி வீகம் அமைக்க வேண்டும் என்று இரு அணி வீரர்களும் தங்கள் அணிக்குள் பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். செவலூர் 14, சென்னிகுளம் 6.
கண்ணாடி போட்டிருக்கல,
14-6. காது நல்லா கேட்கணும்.
சரி. இதனை அடுத்து ஆட இருக்கும் அணியினர் நமச்சியாபுரம், கங்கனாங்கினர் இரண்டு அணியினரும் தங்களை தயார்படுத்தி ஆடுகளத்தில் அருகில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். கங்கனாங்கனர், நமச்சியாபுரம்.
இதோ சென்னிகுளம் அணிக்காக மாப்பிள்ளை தனது அணிக்கு புள்ளியை பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு தூக்கி தூக்கி விடு, தூக்கி விடுங்க, விட்டு தூக்கி விடுங்க. மாப்பிள்ளை தான், பார்த்துக்கலாம். மாப்பிள்ளை வாங்க, அடுத்த வாட்டி பார்த்துக்கிடுவோம்.
தனது அணிக்காக கியார் 10 தனது அணிக்கு புள்ளியை எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டே இருக்கிறார்.
பத்மநாதன்.
இதோ தனது அணிக்காக 2-8 சென்னிகுளம் அணி வீரர் புள்ளி எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு மெதுவா மெதுவா. மேலும் ஒரு புள்ளியை பெற்று சென்னிகுளம் 7, செவலூர் 15. 8-8 புள்ளிகள். வெற்றி வாய்ப்பு இரண்டு அணிக்கும் உள்ளது. போனஸ் புள்ளியை பெற்றுள்ளார் நம்பர் 9 சந்துரு. சென்னிகுளம் அணிக்காக 269. எடுங்க. ஒரு புள்ளியை பெற்று தனது அணியை எண்ணிக்கையை 8ஆக உயர்த்துள்ளது சென்னிகுளம். 8-16, செவலூர் 16, சென்னிகுளம் 8. மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளார் செவலூர் அணியின் பாஸ் நம்பர் 5. 2-8 சென்னிகுளம் அணிக்காக ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார். மேலும் ஒரு புள்ளியை பெற்று செவலூர் 18, சென்னிகுளம் 8. ஒன்னே ஒன்று தான் முன்னே இருக்கு செவலூருக்கு. ஈஸியாக எடுக்கலாம். ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அது 18, இது 8. இதோ செவலூர் அணிக்காக சந்து மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளார். முதல் பாதி ஆட்டம் நிறைவு பெற்ற நிலையில் செவலூர் 19 புள்ளிகளையும் சென்னிகுளம் 8 புள்ளிகளையும் பெற்று ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அடுத்த ஆட்டமாக கங்கணன் கிணறு காளி, ஓவர் டு காளி. அடுத்த ஆட்டாரு.
இதற்கு அடுத்த ஆட்டமாக கங்கினாங்கிணறு நமச்சிவாயபுரம் அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி.
சென்னிகுளம் அணிக்காக ஆடுகளத்தில் மின்னல் மாதிரி விளையாண்டு கொண்டிருக்கிறார். நம்பர் 2. சென்னிகுளம் மேலும் ஒரு புள்ளியை பெற்று 9ஆகவும் செவலூர் 19ஆகவும். ஒன்னே ஒன்று தான், முன்னாடி ஒன்று தான் இருக்கா, பிடிச்சிடலாம். நீங்கள் ஆடி வேகமாக ஆடினால் அணி ஒரே ஒரு புள்ளியை எடுத்து விடலாம். மேதா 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 மேதா. சந்துரு மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது அணியை 20ஆக உயர்த்தியுள்ளார். உற்சாகப்படுத்துங்கள். ஒரு அணி வீரர் புள்ளியை பெற்றார். எல்லாரும் உற்சாகப்படுத்துங்க. எல்லாரும் நம்முடைய உறவு தான். செவலூர் 20 புள்ளிகளும் சென்னிகுளம் 9 புள்ளிகளுடன் ஆடிக்கொண்டிருக்கிறது.
ஆ ஆ தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. என்னன்னு பாருங்க.
ஏய் திருப்பி விடு. ஏய் தூரமா வா, தூரமா வா.
ஏய் வெளியே மித்தவங்க வெளியே வாங்க, காற்று விடுங்க.
ஏய் தூரமா காத்தோட்டம் போடுங்கப்பா.
மித்தவங்க வெளியே வாங்க, கொஞ்சம் இடம் விடுங்க, தயவு செய்து மித்தவங்க வெளியே வாங்க. ஆ விடுங்க.
ஏய் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஒன்று இல்லை, ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, ஒன்றும் இல்லை மாப்பிள்ள. அப்படி அப்படி தூக்கி விடுங்க மாப்பிள்ள. ஒன்றும் இல்லை மாப்பிள்ள. காலை லேசாக உதறு, காலை உதறு மாப்பிள்ள, விட்டுருச்சு மாப்பிள்ள. அவ்வளோதான். ஆ மீண்டும் ஆட்டம் துவங்குகிறது. சென்னிகுளம் 10 புள்ளிகளும் செவலூர் 21 புள்ளிகளுடன் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறது.
Super super
super.
boss.
மேலும் ஒரு புள்ளியை பெற்று செவலூர் 22 புள்ளிகளும் சென்னிகுளம் 10 புள்ளிகளுடன் ஆடிக்கொண்டிருக்கிறது. தனது அணிக்காக சென்னிகுளம் அணி வீரர் இப்பொழுது நம்பர் 10 GR. ஆஹா ஆ ஒரு புள்ளியை பெற்று 23ஆக உயர்த்தியுள்ளது.
Bharath number 8.
Super super, தூக்கி கொடுங்க. 1 + 2 புள்ளிகளை பெற்று 26 செவலூர் அணியும் சென்னிகுளம் 10 புள்ளிகளுடன் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். வித்தியாசம் ரொம்பலாம் இல்லை. முயற்சி செய்தால் இரண்டு அணிக்கும் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு.
ஒரு புள்ளியை பெற்று சென்னிகுளம் 11ஆக தனது வெற்றி புள்ளியை உயர்த்துள்ளது. ஜிஆர் மேலும் ஒரு புள்ளியை பெற்று 27ஆக தனது வெற்றியை புள்ளியை உயர்த்தியுள்ளது. சென்னிகுளம் அணியின் வீரர் நம்பர் 7, மன்னிக்கவும் 5. ஆ ஆ மேலும் ஒரு புள்ளியை பெற்று 28 செவலூர், சென்னிகுளம் 11. கடைசி 5 நிமிட ஆட்டம். இப்போது கடைசி 5 நிமிட ஆட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்து ஆடக்கூடிய அணி வீரர் அணிகள் கங்கணக்கிணறு, நமச்சிவாபுரம் தங்களை தயார் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கங்கனாங்கிணர், நமச்சியாபுரம் இரண்டு அணியினரும் தங்களை தயார்படுத்தி ஆடுகளத்தில் அருகில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். கங்கனாங்கிணர், நமச்சியாபுரம். மதிய உணவு அனைவருக்கும் தயாராக உள்ளது. உணவு அருந்தாத அன்பர்கள் நண்பர்கள் அனைவரும் சென்று மதிய உணவு அருந்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். இளைஞர் சமுதாய மனமகிழும் மன்றம் நடத்தும் இந்த மாபெரும் கபடி போட்டி 44ஆம் ஆண்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே வருகை தந்திருந்த அனைத்து பார்வையாளர்களுக்கும் உணவு தயாராக உள்ளது. உணவு அருந்தாத அன்பர்கள் மதிய உணவு அருந்தி வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
செவலூர் 28 புள்ளிகளுடனும் சென்னிகுளம் 11 புள்ளிகளுடனும் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறது. சென்னிகுளம் அணியின் வீரர் நம்பர் 7.
இதனைத் தொடர்ந்து கங்கனாங்கிணர், நமச்சியாபுரம். அதனைத் தொடர்ந்து ஆட இருக்கும் அணியினர் எம் குமரெட்டியாபுரம், ராமலிங்காபுரம். எம் குமரெட்டியாபுரம், ராமலிங்காபுரம் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். அதனைத் தொடர்ந்து கே வேலாயுதபுரம், கண்ணக்கட்டை.
கடைசி 4 நிமிட ஆட்டம். Super super.
ஐந்தாவது ஆட்டமாக எம் கொமரட்டியாபுரம் ராமலிங்காபுரம் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். அதனைத் தொடர்ந்து கே வேலாயுதபுரம் கண்ணக்கட்டை அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
செவலூர் மேலும் ஒரு புள்ளியை பெற்று தம்பி மாப்பிள்ளை இருங்க. ஜெகநாதன் அவருக்கு மருத்துவ உதவி வழங்கக்கூடிய மன்ற உறுப்பினர்கள் என்னவென்று பாருங்கள்.
தம்பி, இந்த டிவியை கொஞ்சம்
அபிஷியல் டைம் அவுட்
இல்ல, டிவியை இங்க கொஞ்சம் டிவியை இப்படி திருப்ப முடியுமான்னு கேட்குறேன்.
என்னன்னு பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் திருப்பணுமே, திருப்ப முடியுமா?
ஸ்கோர் போர்டு பார்க்கணும்ப்பா கொஞ்சம்.
இங்கேருந்து பார்க்க தெரிய மாட்டேங்குது. திருப்ப முடியாதா? கொஞ்சம் கேளுங்க. யாரை கூப்பிடணும்?
பண்ண முடியுமா கொஞ்சம் பாருங்கப்பா.
சென்னிகுளம் அணி 13, செவலூர் 31. ஒன்று ரொம்ப வித்தியாசம் இல்லை, ஒரே ஒரு நம்பர் தான் மாறி இருக்கு. கடைசி 2 நிமிட ஆட்டம். இந்த பக்கம் 31, அந்த பக்கம் 13. ஒரு நம்பர் மாறி கிடக்கு. திருப்பி போட்டா வெற்றி நிச்சயம். மெதுவா. செவலூர் அணிக்காக நம்பர் 9 சாந்துரு. அந்நியதோட வடக்க போவா தம்பி, நேரம் சரியா போகும். நம்பர் 5 தனது அணியை எப்படியாவது எண்ணிக்கை புள்ளியை உயர்த்த வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு ஆடுகளத்தில் வேகமாக ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய நம்பர் 5. கடைசி 2 நிமிட ஆட்டம். மேதா மேதா தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க.
Third raid, do or die. ஒரு புள்ளியை எடுத்து தனது அணிக்காக எண்ணிக்கையை 33ஆக உயர்த்தியுள்ளார். கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
கங்கனாங்கிணர் நமச்சியாபுரம் அணியினர் உடனடியாக ஆடுகளத்தின் அருகில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். லாஸ்ட் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். செவலூர் பெற்றுள்ள புள்ளிகள் 33, சென்னிகுளம் பெற்றுள்ள புள்ளிகள் 15.
முதல் இந்த ஆட்டத்தில் வெற்றி பெற்ற அணி செவலூர் என அறிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கங்கணன் கிணறு நமச்சியாபுரம் அணி தன்னை தயார் செய்யுமாறு.